இப்படி இஷ்டத்துக்கு எல்லாம் அவன் வாட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டு உன் பாட்டுக்கு நீ வாட்டு வாழ்ந்துட்டு போயிட்டேன்னு வையே, பிரச்சனை வரும் அடுத்த ஜென்ரேஷன்ல. அப்பா இல்லாம குழந்தைகள் வரும், அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது, சோசியல் செக்யூரிட்டிஸ் இருக்காது, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. நீ நாளைக்கு வேற ஒருத்தன் பின்னாடி போயிட்டீங்கன்னா அந்த குழந்தைய அபியூஸ் பண்றதுக்கு அவன் பண்ணானா என்ன பண்ணுவேன்? ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்கனால தான் இப்படி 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 வாழணும்னு சில விதிமுறைகளை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டே வரோம். இந்த டைம்ல இந்த விதிமுறைகளை நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு சொசைட்டி சொல்லும் பொழுது இந்த விதிமுறைகளுக்கு எதிராக பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க, பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அது கால ஓட்டத்துல அது தப்பான வாழ்வியல் முறைங்கிறது அம்பலப்பட்டு அம்பலப்பட்டு அவங்க காணாம போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் எது சரியான வாழ்வியல் முறையோ அதுதான் கனெக்டடா வரும். இன்னைக்கு நான் உன் அப்பா அம்மாவும் வந்து கேவலம் கெட்டு போயிருந்தா அந்த பெண்மணிக்கு அவங்க அப்பா அம்மா கேவலம் கெட்டு வாழ்ந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த இடத்துக்கு வந்திருக்காது அந்த அம்மா. புரியுதா நான் சொல்றது? உங்க அப்பா அம்மா நல்லபடியா ஒரு சில டெடிகேஷனோட அவங்களுடைய கடமைகளை கரெக்டா செஞ்சனால தான் நீ இன்னைக்கு பாதுகாப்பா வளர்ந்து நிக்கிற. அவங்க அப்பா அம்மா வந்து கடமைகளை செய்யாம வாட்டி இஷ்டத்துக்கு விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா உன் லைஃபே என்ன எந்த அளவுக்கு.